உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது புரியுதா இத இதை உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லு தைரியமா போய் சொல்லு உன்னை யாரும் ஒண்ணு செய்ய மாட்டாங்க பரவாயில்லப்பா நான் ஒண்ணுமே சொல்லல உங்கள எல்லாம் ஏன் போலீஸ் தேடுறாங்க தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்களே அது ஏன்ப்பா உங்களை கண்டா சுட்டுடுவேன் கொன்னுடுவேன் சொல்றேன் ஏன்ப்பா யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா चली <coughs> ॿुध யார் யாரிச்சாரோ வளரும் பெறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே அழுதா மனசு தாங்காதே அழுதா மனசு தாங்காதே

சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே

पकड़ पुलिस इस स्टैंड पर ऐمنا हट पुलिस आए चल चल फेरे ना सो जा रेला अरे ये 잡아गा मेरे एडमा करके होंगे गाली पड़ेगा ना पक्का कुटा को गाली पड़ेगा ना फुटपाथ खाली करो क्या बोलता है? है क्या बोलता है वो आइले शिवाय देते सर हाँ। हाँ। क्या गाली दिया बोलो भी हा रामदादा बोल मत जी 자. 아. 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 मारना है मुझे मारना है मारो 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 मारो, मारो।, मारो। आ क्या वो क्या बोलता है वो क्या बोलता है वो वो मद्रासी साहब मालूम नहीं अरे मद्रासी मेरी भाषा में बोल साला मार का के भी नहीं चलो झोपड़ी का कीड़ा நான் no.

நாலு பேருக்கு உதவும் எதுவுமே பாவம்ல சரிங்களா பாப்போம் கூப்பிட்டு போல முத முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத

சரக்க உள்ள போட்டுட்டுல நான் ஆமா கஸ்டம்ஸ்காரங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு போகலன்னா துரம் நம்மள கேப்பானே அதுக்கு என்ன பண்றது இப்போ எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம் நீதான் தான் மூட்டை மூட்டையாக உப்பை கட்டி தண்ணியில தள்ளிட்டியா இப்போ எப்படி சரக்கை எடுக்கிறது சரி தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும் ఏనావో ననేయ ననజా కరయం కరంజా ట్యూబ్ ಮೇಲೆ పలానదు మేలే వెలో నీ పెరియాల్ నేను ఏయ్ ఉద క్యా కర పోయి என்ன என்ன வேலு பாப்பா எப்பவுமே நீ ரெண்டாயிரம் என்ன தெரியுமா பணத்தை வச்சுட்டு சரக்க எடுத்துட்டு போலதான் கொடுக்கல சரக்க தூக்கி தண்ணீர்ல போட்டுருவாட்ரியா இல்ல

எங்கடா எங்கன்னு கேட்காதா வளான் எடுத்து கூப்பிட்டு பா.